பதினைந்து நகரங்கள் குறி pakistan பிளானை காலி செய்த இந்தியாவின் சுதர்சன சக்கரா ஆயுதம் பற்றி தெரியுமா? இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் pakistan நேற்று நள்ளிரவில் இந்தியாவின் பதினைந்து இடங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்த முயற்சித்துள்ளது. நல்வாய்ப்பாக இந்திய ராணுவம் இந்த முயற்சியினை தடுத்து நிறுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் இந்த தாக்குதலை சுதர்சன சக்கரா என்று ஆயுதத்தை வைத்துதான் அழித்துள்ளது. இதனால் pakistan முயற்சி அப்படியே புஸ்வானமாகிவிட்டது. kashmir இன் pahalgam இல் பயங்கரவாதிகள் நடத்த தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி மக்களை கொல்லப்பட்டனர். இதற்கு கட்டாயம் பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி ஏற்கனவே சூளுரைத்திருந்தார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த தாக்குதலுக்கு பதிலடியாக நேற்று அதிகாலை ஒன்று ஐந்து மணியளவில் pakistan பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது ஏவுகணை தாக்குதலும் நடத்தியது. மேலும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து நிமிடங்களில் இந்த துல்லிய தாக்குதலை கன கச்சிதமாக செய்து முடித்தது. பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதை மனதில் வைத்தே pakistan மற்றும் ஆக்கிரமிப்பு பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது மட்டுமே இந்த தாக்குதலை இந்திய ராணுவம் செய்து முடித்தது. இந்நிலையில் இந்த தாக்குதலில் நூறு பயங்கரவாதிகள் உயிரிழந்திருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று கூறினார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்வதாகவும் அவர் கூறினார். அதாவது pakistan தொடர்ந்து இந்திய எல்லைப் பகுதியில் தாக்குதலை அதிகரித்து வருகிறது என்றும் மீண்டும் தாக்குதல் நடத்த நினைத்தால் நிச்சயம் இந்தியா பதிலடி கொடுக்கும் என்றும் அவர் கூறினார். பஞ்சாப் மற்றும் jammu kashmir எல்லைப் பகுதியில் தொடர்ந்து pakistan அத்துமீறல் நடவடிக்கைகளை செய்து வருகிறது. இதேபோல பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடியவில்லை, இன்னும் தொடர்கிறது என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் தெரிவித்துள்ளார். அனைத்து கட்சி கூட்டம் முடிந்த பிறகு பேசிய அவர் என்ன நடக்கிறது என்பதை வெளிப்படையாக அறிவிக்க முடியாது என்றும் தெரிவித்திருந்தார். நிலைமையை மேலும் மோசமாக்குவது இந்தியாவின் நோக்கம் கிடையாது. மோதலை பெரிதாக்க விரும்பவில்லை. ஆனால் பதற்றத்தை அதிகரிக்க pakistan முயற்சித்தால் மீண்டும் பதிலடி கொடுக்கப்படும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்நிலையில் தான் நேற்று நள்ளிரவில் இந்தியா மீது தாக்குதல் நடத்த pakistan முயற்சித்ததாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் பதினைந்திற்கும் மேற்பட்ட இடங்களை குறிவைத்து pakistan தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாகவும் இதனை இந்தியா தடுத்து நிறுத்தியதாகவும் கூறியுள்ளது. ட்ரோன் மூலம் தாக்க முயன்ற pakistan முயற்சி முறியடிக்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானின் இந்த தாக்குதலை சுதர்சன சக்கரா என்ற ஆயுதத்தை வைத்துதான் கெத்து காட்டியிருக்கிறது இந்தியா. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு உலகின் அதிநவீன மேம்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்ட ஒன்றாகும். அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்குகளை கண்டறியும், நானூறு கிலோமீட்டர் தொலைவில் வைத்து அச்சுறுத்தலை இடைமறித்து தாக்கும் கொண்டது. மேலும் இந்தியா இதுவரை நான்கு முறை இந்த ஆயுதத்தை பயன்படுத்தியுள்ளது. jammu kashmir மற்றும் பஞ்சாபை பாதுகாக்கும் வகையில் பதான்கோட் விமானப்படை தளம் ஒன்றிலும் ஏனையவை ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியிலும் பாதுகாக்கும் வகையிலும் நிறுவப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Do you have any reaction to uh, the attacks between India and Pakistan?
No, it's a shame. We just heard about it just as we, we were walking in the doors of the Oval. Uh, just heard about it. I guess people knew something was gonna happen based on a little bit of the past. They've been fighting for a long time. You know, they've been fighting for many, many decades.
And centuries, actually, if you really think about it. No, I just hope it ends very quickly.
Do you have any reaction to uh, the attacks between India and Pakistan?
No, it's a shame we just heard about it just as we, we were walking in the doors of the Oval. Uh, just heard about it. I guess people knew something was gonna happen based on a little bit of the past. They've been fighting for a long time. You know, they've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it.
Any message?
No, I just hope it ends very quickly.